தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் அதிபர் seeman அவர்களை பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வி.
யோ சவுக்கு, உனக்கு வாயில சுளுக்குன்னு நினைக்கிறேன். அதிபர் seeman, இந்த அதிபர் seeman தான் உன்னை திராவிட அரசு தூக்கி கொண்டு போய் காவல் நிலையத்தில் வச்சு வாய் வாயா குத்துனாங்கல்ல, கையெல்லாம் உடைச்சாங்களே, அப்போ வேகமாக யார் வீட்டுக்கு ஓடியாந்த? இந்த அதிபர் seeman வீட்டுக்கு வந்து தான் காலை நக்கினேன். ஐயோ விட்டா என்னை அடிச்சே கொன்றுவாங்க, நீங்கள் தானே என்னை காப்பாற்றணுன்னு எங்கள் அண்ணா அதிபர் seeman வீட்டுக்கு வந்து தான் காலை நக்கினேன். அவரும் பாவம், என்னதான் நம்ம மேலே விமர்சனம் வச்சாலும் அதை அரசியலாக தான் நம்ம பார்க்கணும், தனி மனிதரை பார்க்கக்கூடாதுன்னு உன்னை அரவணைச்சார் பத்தியா, அதுக்கு காட்டுற நன்றி கடன் தான் இது. யோ வாயை வாடகை கொடுலாயா, ஆனால் வாயை வச்சு விபச்சாரம் பண்ணக்கூடாது. உன்ன மாதிரி கேடுகட்டு ஜென்மம் இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. இந்த வாயை ஒரு இடத்துலையாவது உருப்படியாக வச்சிருக்கிறியா? திமுக பக்கம் கொஞ்ச நாள் விட்டுருந்த, அப்புறம் அதிமுக பக்கம் கொஞ்ச நாள் விட்டுருந்த, இப்போ நேற்று வந்து நம்ம தளபதி அவர்கிட்ட இந்த வாயை விட்டுட்ட. இப்படி வாயை வச்சு வியாபாரம் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது தொழில் செஞ்சு பொழைச்சிக்கப்போ. இன்னும் ஆறு மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு, அதுக்குள்ளே மீண்டும் உன்னை தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சு கக்குசில குத்து குத்துன்னு குத்தலாம், இன்னொரு கையை உடைக்கலாம், உன் வீட்டில் மலத்தை ஊற்றலாம், என்ன நடக்கும்? அப்போலாம் எங்கள் அண்ணன் அதிபர் seeman வீட்டுக்கு வந்துடாத, அப்புறம் எங்கள் வாயில வேற ஏதாவது வந்துடும். ஆ.